டபிள்யூ கண்ணங்கரா வந்து இந்த காலத்துல பார்த்தாருன்னா அந்த லேங்கி போடுவாப்பா. நான்
ஜூம் கிளாஸ் ஜூம் கிளாஸ் சொல்லி
டியூஷன்ல படிச்சுட்டீங்களானே அண்ணா ஒரு 20 உள்ள ஓமானு சொன்னா சரி அடுத்ததுக்கு போறோம். sinnappedi சொந்தங்கள் எல்லாருக்குமே வணக்கம். நாங்கள் தொடர்ந்தும் இந்த வீடியோ செய்யறதுக்கு உங்களோட ஆதரவு மட்டும்தான் எங்களுக்கு ஒரே நம்பிக்கையா இருக்கு. இழப்பதற்கு எதுவும் இல்லை எங்கள்ட கையில என்ற வழியாக தொடங்கி இருக்கிறோம். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட் வேணும் எங்களுக்கு. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் பாக்குறீங்களா, நான் சப்ஸ்கிரைப் பண்ணல. அப்ப சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் தெம்பு வரும். அதே நேரத்துல இந்த வீடியோ வந்து உங்களுக்கு தெரிஞ்சாக்கள், நண்பர்கள், உறவினர்கள், தெரியாதாக்கள் எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணி விடுங்க. அந்த கருத்தை வந்து என்னன்னு கொமெண்ட்ல போட சொல்லுங்க கட்டாயம். பள்ளிக்கூடம் ஏன் இருக்குது? இப்ப டபிள்யூ கண்ணங்கரா வந்து இந்த காலத்துல பார்த்தாருன்னா அந்த லேங்கி போடுவாப்பா. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டு ஒரு இலவச கல்வி என்ற ஒரு விஷயத்தை இங்க கொண்டாந்து விட்டா இந்த இலவச கல்வி நடக்குது.
அதான் நான் பார்த்தேன்.
பள்ளிக்கூடம் அது வாட்டில இருக்குது, அதுல படிப்பு நடக்குது, இது நடக்குது, அங்கே போகுது.
ம்.
ஆனா இங்க நாங்க திருப்பி அதே பாடத்தை ஒரே விஷயத்த இப்ப வியாபாரம் பண்ணு பார்த்தாலும் ஒரு நியாயம் பண்ணாம ஒரு விஷயத்த ரெண்டு இடத்துல கொடுக்குறோம்.
ஓ,
ஒன்று காசு இல்லாம வாங்குறோம், அப்புறம் காசு கொடுத்து அதையே கொண்டு வேண்டும்.
அதுதான்
அன்றைக்குள்ள ஒரு ஒரு குழப்பமான நிலை தான் தொடர்ந்து வருது. மற்ற பள்ளிக்கூடங்கள்லையும் சில டீச்சர்ஸ் மாதிரி இருக்கணும். அடுத்து அந்த இது டேர்ம் முடிய போற ஆட்டம் வந்தோம்னா சரி பிள்ளைகள் இந்த பாடம் வந்து நீ
ஜூம் கிளாஸ் ஜூம் கிளாஸ் சொல்லி
டியூஷன்ல படிச்சுட்டீங்களானே அண்ணா ஒரு 20 உள்ள ஓமானு சொன்னா சரி அடுத்ததுக்கு போறோம். அங்க 5 பிள்ளை டியூஷனுக்கு போகாம இருக்கும், அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
அப்ப அதையும் சொல்லல அந்த பிள்ளை நான் டியூஷனுக்கு போறேன் இல்லையானா கௌரவ குறைச்சல், கௌரவ குறைச்சல் இல்லை அது.
அவ சொல்ல மாட்டான், அது அந்த பிள்ளை சொல்ல மாட்டான்.
அப்ப அப்படி பள்ளிக்கூடத்துலயும் அதே விஷயங்கள் நடக்குது. அப்ப திருப்பி பள்ளிக்கூடங்கள்ல எதுக்கு இருக்குதுன்ற ஒரு கேள்வியும் வருது. பள்ளிக்கூடங்கள்ல கல்வி முறை சரியா இல்லையா என்ற கேள்வியும் இல்லை வருது. டியூஷனுக்கு போய் தான் பிள்ளை படிக்கணும்டா. அப்ப இவ்வளவு பாடத்திட்டங்கள், இவ்வளவு சிலபஸ், இதுக்குன்னு ஒரு டீம் இருந்து மினக்கெடுது, ஒவ்வொரு காலத்துக்கு காலம் அந்த மாற்றத்தை கொண்டு வருது கல்வி முறையில. அப்ப இதெல்லாமே ஒரு தேவையில்லாத விடயமா என்ற கேள்வியை வந்து இங்க எழுப்புது. ஏன்னா தனியார் நிறுவனங்களுக்கு போய் தான் பள்ளிக்கூட பிள்ளை பாஸ் பண்ணுதுன்ற வழி.
ம். இன்னொரு இது, இந்த கொரோனா காலத்துல ஜூம் அது ஒரு பக்கம் போய் கொண்டிருந்தது.
ம் ம் ம்
அதாலே அரவாசி பிள்ளைகள் வந்து இந்த போன் பாவனைக்கு வந்து அடிக்ட் ஆயின அந்த ஒரு
எல்லாமே இருக்கு.
நிலைமை இருக்குது.
ம்
அப்ப அதுல வந்து அது லாபங்கள் தேடி பொருளாதாரத்துல நிறைய பேர் நிறைய வளர்ச்சி அடைஞ்ச ஆக்களும் இருக்குது.
ம் இந்த யாழ்ப்பாணத்துல மிக லாபம் தரக்கூடிய தொழில்னா அது தனியார் கல்வி நிறுவனம் தான்.
அந்த டியூஷன் வகுப்பு கொடுத்து டியூஷன் தனியார் கல்வி.
இன்னைக்கு நாங்கள் பார்க்கக்கூடிய ஒவ்வொரு பெரிய ஆசிரியர் பெயர் குறிப்பிடல அதுல, ஆனா தெரியும் எங்களை எல்லாருக்குமே தெரியும், அது யாழ்ப்பாணத்துல இருக்கிற எல்லாருக்குமே தெரியும்.
அப்ப ம்.
ஒரு மாஃபியா அது.
மாஃபியா.
டியூசன் சென்டர்ன்றது வெறும் ஒரு நிறுவனம் இல்லை, அது ஒரு மாஃபியா, பெரிய பயங்கர கொள்ளை அடிக்கிற ஒரு இடமா இருக்குது.
ம்.
அதுவும் ஏ லெவல் பயோ மேத்ஸ் அது இதுன்னு போனா சும்மா காசு கொட்டும்.
நீங்க பார்த்தா தெரியும்.
கார்ல வேற டீச்சர் வந்து முந்தி என்ன சைக்கிள்ல வந்து கஷ்டப்பட்ட பக்கத்து வீட்டு பிள்ளை தான் பாடம் சொல்லி கொடுக்கும்.
ம்.
முந்தைய கார்ல வந்துறாங்கி இப்ப சார் வந்து பள்ளிக்கூடம் நடத்துற பொக்ஸ் வச்சு மைக்கில் வந்து கதைச்சு பொக்ஸுகள் வச்சு அவ்வளோ பிள்ளைகளை கொண்டு ஒரே இடத்துல இருத்தி அதை செய்து கொண்டு வரணும்.
ம்.
அப்ப இதுகளுக்கெல்லாம் ஒரு வரமுறையே இல்லாம போய் கொண்டிருக்கு.
நீங்க இந்த ரோட்டில் இருக்கிற சுவர்கள்ல நீங்கள் பாருங்க, அற்றவாசி முக்காவாசி விளம்பரங்கள் இந்த தனியார் கல்வி நிறுவனங்கள் நிலையங்கள் டியூஷன்கள் சார்ந்த விஷயங்கள் தான்.
டியூஷன்.
ஏ லெவல், ஓ லெவல், அஞ்சாம் ஆண்டு புலமை பரிசில், முதலாம் ஆண்டுக்கு நாங்கள் சேர்க்கிறோம், இங்கிலீஷ் பள்ளிக்கூடம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த ஒரு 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 மோகத்தை பெற்றோருக்கு வந்து திணிக்கிறது.
போஸ்டர் அடிச்சு ஒட்டுறது எல்லாரும்.
அப்ப பெற்றோர் வந்து என்ன சொல்றாங்க, அந்த அவற்றை பிரபல்யமான ஆள்கிட்ட பிள்ளை அங்க படிக்குது, நான் கூட்டிக் கொண்டு போ, வா நீ அங்க போய் படி அண்டா பிள்ளைக்கு தானே ஸ்ட்ரெஸ் கூட.
அதுதான் அதுதான். அப்ப இப்படியான நிறுவனங்களுக்கு இப்ப இப்படியான நடவடிக்கைகளுக்கு என்ன தீர்வுண்டு நாங்கள் சிந்திக்க வேண்டிய காலகட்டத்துல இருக்கிறோம். தொடர்ச்சியா இது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் பேசுபொருள் ஆனாலும் இதுக்குரிய சரியான தீர்வுகளோ இல்லாட்டி ஒரு சரியான ஒரு முறையோ, இப்ப நாங்கள் தனியார் கல்வி நிறுவனங்களே வேண்டாம்னு சொல்ல வரேன், ஆனா அதுக்குன்னு ஒரு ஒழுங்கு வர வேணும். மற்ற பிள்ளைகளை வந்து நாங்கள் கொஞ்சம் விளையாடுறதுக்கு அனுமதிக்க வேணும். அதே நேரம் புது விஷயங்களை தனியா இருக்கிறது கூட சும்மா இருக்கிறதுக்கு கொஞ்சம் அனுமதிக்கணும்.
புத்தாக்க சிந்தனை அப்படின்றது இல்ல, புத்தகத்துக்குள்ளான் திணிக்க பார்க்கணும் பிள்ளைகளை.
அதுதான் அதுதான். இல்ல புத்தகங்கள் இல்ல, இப்ப நல்ல புத்தகங்கள், ஒரு புத்தகத்தை இருந்து கதை புத்தகம் ஒண்ணு வாசிக்கிறதோ இல்லாட்டி ஒரு அறிவு சார்ந்த புத்தகத்தை வாசிக்கிற இதுகெல்லாம் உண்மையான அறிவு தேடுறது.
வாசிப்பில்லை.
இது இருக்கிற பள்ளிக்கூடத்திலேயும் அதே சிலபஸை தான் வச்சிருக்கிற டியூஷன்லேயே திருப்பி அதை தான் போய் வாசிக்குது எழுதுது.
ம்.
அப்ப இதை தாண்டி அந்த பிள்ளைய சிந்திக்க விடாம நாங்கள் ஒரு ஒடுக்குமுறைக்குன்றோம். அப்ப இவ்வளவு நிறுவனங்கள் கல்வி நிறுவனங்கள் இவ்வளவு லாபத்தோட இயங்குது என்று பார்த்தோம்னா அவ்வளோத்துக்கு இங்க டாக்டர் இன்ஜினியர் ஒவ்வொரு தெருவுலையும் தெரியணுங்க. அது இல்லையே. அப்ப இது யாரு இல்லை. மற்றதான் என்னன்னா அந்த படங்கள் போடுறோம். இப்போ பாஸ் பண்ண ஏ லெவல் ஓ லெவல் பாஸ் பண்ணிட்டோம்னா அந்த பிள்ளைகள் அந்த படத்தை டியூஷன் சென்டருக்கு முன்னால பெரிய பேனர் அடிச்சு அதுல இவ்வளவு பிள்ளை பாசித்தின ரிசல்ட்ஸோட வந்து போடுறது. அதை பார்க்கல ஃபெயில் விட்ட பிள்ளைக்கு அவ்வளவு ஒரு மன அழுத்தமா இருக்கும்.
ஃபெயில் விட்ட பிள்ளைக்கான அந்த அறிவுறுத்தலே கொடுக்குற இல்லை.
கொடுக்கறது இல்லை.
அவையில கூப்பிட்டு ரைட் உங்களுக்கு இந்த வழி இருக்குது, நீங்கள் இதுல மேலதிகமா படிக்கலாம் வாங்கோ, எந்த விதமான கரிசனையும் அவைகளுக்கு காட்டுறதில்லை.
அதுதான்
படிச்சவரை பாஸ் பண்ணவனை பெரிய பிரேம் போட்டு
பாஸ் பண்ணா அதான் அந்த பாஸ் பண்ணினா என்னாலதான் பாஸ் பண்ணினாரு, ஃபெயில் விட்டா அது மொக்கு பிள்ளை, பிள்ளை மொக்கு பிள்ளை.
இல்ல, அதுதான்.
அப்ப இந்த பள்ளிக்கூடங்களும் அதை வந்து அங்கீகரிக்கிறதுக்கு தயார் இல்லை, டியூஷன் நிறுவனம். அப்ப நாங்கள் என்ன சொல்றோம்னா, சரி பாஸ் பண்ண பிள்ளைகளை வந்து பேனர் அடிக்கிறீர்கள், இதன்றீர்கள், கொண்டாடுறீர்கள், அது இருக்கட்டும் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சரி ஃபெயில் விட்ட பிள்ளைகள கண்டாக்ட்ஸ் வந்து இருக்கும் தானே, எப்படி டியூஷன்ல வந்து இன்றைக்கு போன் நம்பர் வாங்கினோம், பேரண்ட்ஸ் போன் நம்பர் வாங்கினோம்.
அவையில
அப்ப அவைகள கதைச்சு பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லி இன்னொரு நாள் மாதா மாதம் கிட்டத்தட்ட சரி ஒரு 5ஆம் ஆண்டுல ஒரு பிள்ளை டியூஷனுக்கு போகுதுன்னா 11ஆம் ஆண்டு வரைக்கும் அந்த பிள்ளை வருதுன்னு 6 வருஷமா ஒவ்வொரு மாதமும் அந்த பிள்ளை இந்த காசை வந்து நீங்கள் வேண்டி இருக்கு. சரி, அந்த குடும்பத்திட்ட அந்த காசை வந்து வாங்கியிருக்கு.
அதுக்கான உழைப்பே அவைகள் கொடுக்கிறவ.
அப்ப ஒற்றை நாள், ஒற்றை ஒரு நாள் ஒதுக்கி அந்த பிள்ளை ஃபெயில் விட்ட அப்புறம் ஒதுக்கி அந்த பிள்ளைகளை கூப்பிட்டு சரி இதுக்கு பிறகு என்ன செய்வ, திருப்பி அந்த எக்ஸாம் எடுக்க பண்றது, இல்லாட்டி ஒரு தொழில் பயிற்சி வழிகாட்டலை வந்து காட்டுறது, அப்படியான ஏதாவது செயற்பாடு நடக்குதான்னா அதுவும் இல்லை.
அதுவும் இல்லை.
அட்லீஸ்ட் அதையாவது அதுதான் தீர்வு இல்லை, அட்லீஸ்ட் அதையாவது செய்யலாம். என்னன்னா ஃபெயில் விடுற பிள்ளைக்கோ இல்லாட்டி இடையில தொக்கி நிற்கிற பிள்ளைகள் வந்து கணக்கு
முறை முறை.
ஃபேமஸுக்கு போறது அங்கால போறதுன்றது ஒரு அண்ணளவா இருந்தாலும் மிச்ச பிள்ளைகள்லாம் நாங்கள் அதிக அளவா இருக்கு. அப்ப அந்த பிள்ளைகளுக்குரிய வழிகாட்டல்களை வந்து அதுக்கு வந்து ரெஸ்பான்சிபிள் இந்த தனியார் நிறுவனங்கள் எடுக்குதா என்ற கேள்வி வந்து இருக்கு.
இன்னொன்று திரும்பவும் நாங்கள் சொல்றோம், இந்த பாதைகள்ல போக்குவரத்துக்கு இடையூறா இருக்கிற அந்த நிலைமையை வந்து அதை என்ன செய்யலாம், குறைக்க வேண்டும்.
உங்கள்ட பிரச்சனை உங்களுக்கு
இல்ல இல்ல, எல்லாருக்கும் இருக்கு பிரச்சனை. இன்றைக்கு பாருங்க, பலாலி ரோட்டை எடுத்து பார்த்தா தெரியும், அந்த தொங்கல்ல இருந்து இல்ல இல்ல பாத பிரச்சனை சொல்லு.
அது சரி, அது வேற ஒரு டாபிக், அது வேற ஒரு டாபிக், பாத பிரச்சனை வேற ஒரு டாபிக்.
இப்ப நெருக்கடி, சன நெருக்கடியை ஏற்படுத்துறது வந்து இந்த டியூஷன். இந்த பின்னேரங்கள்ல நீங்க போய் பார்த்தா தெரியும், இந்த KKS road, Palali road, அங்கால தென்மராட்சி சாவகச்சேரி பக்கம், அப்படி வந்து எல்லா இடங்கள்லையும் பரவாயில்ல அந்த டியூஷனுக்கான அந்த அந்த மோகத்தால சன நெரிசல் இருக்கு.
முடக்கு சந்தியல்.
அப்ப இதால எத்தனை விபத்துகள் வருது, எத்தனை பேர் ஆக்சிடென்ட் படிக்கணும், ஆக்சிடென்ட் பட்டு எத்தனை பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்கணும். அப்ப இதெல்லாம் குறைக்கிறேன்டா நாங்கள் ஒவ்வொருத்தரும் சிந்திக்க வேணும். அந்த போக்குவரத்துக்கு இடையூறு இல்லாம எங்கட பிள்ளைகள் சார்ந்த நலனை வந்து நாங்கள் யோசிக்க வேணும். நான் சொல்றேன் சரியா?
ஆமா. ஓ
ரைட். நலனை யோசிக்கணும். இந்த தனியார் கல்வி நிலையங்கள்ல அதை தொடக்கி இயக்கி கொண்டு வர அந்த நிர்வாகங்கள் சரி, நிறைய விஷயங்களை யோசிக்கணும். சமூகம் சார்ந்த அந்த சிந்தனைகளை வந்து நாங்கள் வளர்க்க வேணும். பிள்ளைகளுக்கு வந்து ஆரோக்கியமான புத்தாக்க சிந்தனை உள்ள நிறைய விஷயங்களை வந்து நாங்கள் கொடுக்க வேணும். தனிய புத்தகத்தை நீ படி, பாடத்திட்டத்துக்கு தான் நீ போ அப்படி என்று இல்லாம அவைகளையும் இயல்பா சுதந்திரமா இயங்க விட வேணும்ன்றதுதான் என்ட கருத்து.
அதான். மற்றது வந்து பாத்தீங்கன்னா இப்ப 2000க்கு முதல் 19 கிட்ஸ்ல இருந்து 80 கிட்ஸ், 80 கிட்ஸ்க்கு எல்லாம் ஒரு இந்த பள்ளிக்கூடம் விட்டு நாங்கள் நிறைய விஷயங்களை செய்திருப்போம். அவ்வளவு நேரம் இருந்தோம்.
எவ்வளவு நேரம்.
இப்ப பள்ளிக்கூடம் 2:30க்கு விடுதுண்டா எங்களுக்கு 6, 7 மணி, 6 மணி மட்டும் நல்ல டைம் இருக்கு. அவ்வளவு நேரம் எங்களுக்கு டைம் இருக்கு.
இல்லையா?
அப்ப அந்த நேரத்துல மாங்காய் சாப்பிடுறது சரி, ஓலை அடிக்கிறது சரி, நண்பர்களோட வந்து கூடி கதைக்கிறது, கூடி விளையாடுறது, அந்த விஷயங்கள் எல்லாம் இருக்கு. அப்படி உங்களுக்கு என்ன என்ன விஷயங்கள் இப்ப ஞாபகம் இருக்கு? அப்ப அப்படி இருந்த விஷயங்களை இந்த கால பிள்ளைகள் என்னென்னத்தை மிஸ் பண்ணினோம்ன்றத நீங்கள் கொமெண்ட்ல போடுங்க.
கமெண்ட்ல போடும்.
ரைட், நன்றி, வணக்கம்.
நன்றி.